ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
அது பழசுவையென அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவனவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் மதுபலர் பொழில் திரு உத்தர கோச மங்கையுள்ளாயிரு பெருந்துறை மன்னா எது எமை பணி கொள்ளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய்.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, காவாய்க் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் எனும் பிரணவத்தின் உள்ளுரை பொருளே உதித்தனன் கதிரவன் ஒரு பெரும் கீழ்த்திசை தேமலர் கொண்டு நின் திருவடி தொழுதோம் திருவருள் தருவாய் கயமுக தரசே. பாமலர் கோர் பிள்ளை பாளையத்துள்ளே பகர்திருவேகம்பன் தெருகுடக்கில் மேவும் சீர்மருவும் எங்கள் செல்வ விநாயகா சித்துருவே பள்ளி எழுந்தருளாயே. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூரர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தால் போற்றி போற்றி.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனோ நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருதேவாரமும் திருவாசகமும் உய்வை தர செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. எழுதரு மறைகள் தேரா இறைவனை எல்லில் கங்குல் பொழுதரு காலத்து என்றும் பூசனை விடாது செய்து தொழுதகை தலைமீது ஏற துளும்பு கண்ணீருள் மூழ்கி அழுது அடியடைந்த அன்பன் அடியவர்க்கு அடிமை செய்வாம். எல்லாம் வல்ல காமாட்சி அம்மை இடம் கொண்ட திருவேகம்ப பெருமான் திருவருள் துணை கொண்டு தனுர் மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த மார்கழி மாதத்திலே இறையருளை பெறக்கூடிய வகையிலே வழக்கமாக இங்கே வைகறை பொழுதிலே ஆன்மீக தொலைக்காட்சியாக விளங்கக்கூடிய தர்சன் தொலைக்காட்சியிலே நமது திருவெம்பாவை பாடலை இருபது பாடலையும், அடுத்தபடியாக திருப்பள்ளியேஷின் பத்து பாடலிலே ஆறு பாடல்களை பாடி இன்றைய தினம் ஏழாவது பாடலாக விளங்குகின்ற அதுபழச் சுவையென என்று சொல்லக்கூடிய இந்த ஏழாவது பாடலை பற்றி இப்போது சிந்திப்போம். அது பழச்சுவையென அமுதென அரிதற்கு அரிதன எளிதென அமரரும் அறியார். அது பழச்சுவையென அமுதென அரிதற்கு அரிதன எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே. இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே. எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தர கோச மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா. எது எமை பணிகொளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அற்புதமாக இந்த ஏழாவது பாடலிலே அது பழச் சுவை என அமுது என அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார் என்று குறிப்பிடுகின்றார் மணிவாசக சுவாமிகள். இறைவனுடைய திருவருள் இருக்கின்றதே பழச்சுவையை போன்றது என்று அது பழச்சுவை என அமுது என குறிப்பிடுகின்றார் மணிவாசக சுவாமிகள். இந்த அற்புதமாக பழம் என்ற முதிர்ந்த நிலையை குறிக்கின்ற நிலைமையை காயின் முதிர்ச்சியையே கனியாகிறது. ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தால் நிலையில்லாத இந்த உலக வாழ்வே காய் போன்றது. அவற்றிலிருந்து கிடைக்கும் அனுபவங்கள் நம்மை பக்குவப்படுத்தி கனிவிக்க நாம் இறைவனின் குணத்தை அப்பரம்பொருளின் இனிய பழச்சுவையை உணர முடிகின்றது. இதனை தாயுமானவர் குறிப்பிடுகையிலே, அருள் பழுத்த பழச்சுவையே கரும்பே தேனே ஆறு அமிர்தே என் கண்ணே அரியவான பொருள் அனைத்தும் தரும் பொருளே கருணை நீங்கா பூரணமாய் நின்ற ஒன்றே புனித வாழ்வே என்று இறைவனின் கருணையோடு கூடிய இனிமையை பாராட்டுகின்றார் தாயுமானவ சுவாமிகள். இப்படி இந்த அமுது என என்ற சொல்லை சமய பேதமின்றி அனைத்து அடியார்களும் இறைவனை குறிக்கும் சொல்லாக கருதுகின்றனர். அமுதத்தை உண்டால் இறப்பு இல்லை. இந்த இரவா நிலையை அடைய இந்த மண்ணுலகில் அத்தகைய பிறவா நிலையை அருள்பவன் அமுதமாய் திகழ்கின்ற இறைவன். இதனையே மணிவாசக பெருமானும் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றும் தேனாய் இன்னமுதமாய் தித்திக்கும் சிவபெருமான் என்றும் தேசனார் தேனார் அமுதே சிவபுரனே என்றெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பல பதிகத்திலே பாடி பரவுகின்றார். இந்த பழச்சுவையை, இறை அனுபவமான இந்த பழச்சுவையை அப்பர் பெருமானும் பண்ணில் ஓசை பழத்தினில் இன்சுவை பெண்ணொடு ஆணென்று பேசற்கரியவன் வண்ணமில்லி வடிவு வேறாயவன் கண்ணில் உள்மணி கச்சி ஏகம்பனே என்று இறைவனின் தன்மையை பழத்தினில் சுவை போன்றவன் என்பதை குறிப்பிடுகின்றார் அப்பர் பெருமானும்.
அதுபழச் சுவையென அமுது என அரிதற்கு எளிதென அரிதென அமரரும் அறியார். விண்ணோர்களும் சிவபெருமானை பழத்தைப் போன்று சுவையானவன், அமுதம் போன்று சாவை ஒழிப்பவர், காண்பருக்கு அரியவன் என்றும் அல்ல அல்ல என்று பல்வேறு விதமாக முடிவு ஒன்று காண இயலாமல் திணறுகின்றனர். எம்பெருமானின் திருக்காட்சி கிட்டுவதே இல்லை என்கிறார் அப்படிப்பட்ட வானவர்களுக்கு மணிவாசக சுவாமிகள். தேவர்கள் இறைவனை உணராமைக்கு காரணம் ஆணவ மலம் நிரம்ப இருப்பதே. இதை மணிவாசக சுவாமிகள் வானோர்க்கு அரிய மருந்தே போற்றி ஏனோர்க்கு எளிய இறைவாய் போற்றி என்கிறார். எளியவர்களாக விளங்கக்கூடியவர்களுக்கே இறைவனுடைய அருள் சீக்கிரம் கிடைக்கும். ஏனென்றால் வானவர்கள் இறைவனை வழிபடச் சென்றால் எப்பொழுதுமே எதையாவது ஒன்று கேட்டுக்கொண்டே தான் செல்வார்கள். அவர்கள் இருக்கின்ற பொருளுடனே இன்னும் பல பொருட்கள் தேவை என்ற நிலைமையை இறைவனிடம் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் அடியவர்கள் இறைவனுடைய திருநாமத்தை உச்சரிப்பதிலும் அவருக்கு தொண்டு செய்வதிலும் அவருடைய வழிபாட்டிலுமே கவனம் செலுத்துவார்கள். உண்மையான அடியவர்களிடத்தில் எளிமையாக இறங்கி வந்து அருள் புரிபவன் அந்த இறைவன். இதைத்தான் அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இப்படி வழிபாடு செய்தால் இறைநிலையை அடையலாம் என்பதையே அமரர்களுக்கு அறிய மாட்டார்கள். ஆனால் அடியவர்கள் இதை உணர்ந்து எளிவந்த பிரானாகிய சிவபெருமானை வழிபாடு செய்வதை முறைமையாக கொண்டிருப்பார்கள் இந்த பூ உலகிலே இருக்கின்ற சிவனடியார்கள். இதைத்தான் மணிவாசக சுவாமிகள் வானோர்க்கு அரிய மருந்தே போற்றி ஏனோர்க்கு எளிய இறைவாய் போற்றி என்பதை குறிப்பிடுகின்றார் மணிவாசக சுவாமிகள். இப்படி இந்த அதுபழச் சுவையென அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார் என்பதை மணிவாசக சுவாமிகள் இதைத்தான் குறிப்பிடுகின்றார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே என்று மாணிக்கவாசகர் குறிப்பிடுகின்றார். இந்த இடத்திலே இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே என்று மணிவாசகர் குறிப்பிடுவதை சுவாமிகளை ஆட்கொண்ட விதத்தையே சற்று நினைவு கொள்வோம். அரிமர்த்தன பாண்டியனிடத்திலே அமைச்சராக இருந்தையிலே குதிரை வாங்க பணம் கொடுத்து அனுப்பிய அந்த அமைச்சரிடம் அமைச்சராக இருக்கக்கூடிய வாதவூரர் எதிரே குருமூர்த்தி வடிவமாக சிவபெருமான் தோன்றுகின்றார். அந்த சிவபரம்பொருளே குருமூர்த்தியாக வந்து குதிரை வாங்க வந்த வாதவூரரிடம் வந்து, அற்புதமாக அந்த குருந்த மரத்தின் அடியினிலே அவருடைய திருப்பாதத்தை இந்த வாத ஊரராகிய மணிவாசக பெருமான் தலையிலே சூட்டி திருவடி தீக்கையை தந்து யாரும் பெற முடியாத அந்த திருவடி, அரியும் பிரமாவும் காண முடியாத அற்புதமான தேவர்களெல்லாம் ஆயிரம் கோடி வருடம் தவம் இருந்தாலும் காண கிடைக்காத அந்த அற்புதமான எம்பெருமானின் திருவடி இந்த மணிவாசக சுவாமியின் தலையிலே சூட்டப்பட்டது. அந்த அற்புதமான காட்சியை இது அவன் திருவுரு இவன் எனவே அவன் எனவே என்று அந்த திருவாசகத்திலே பாடி அருள்கிறார். விண்ணாலும் தேவர்க்கும் மேலாய வேதியனை மண்ணாலும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை பெண்ணாலும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானாய். இப்படி அந்த தீண்டற்கரிய திருவடிகளை காட்டி அருள்வதை மணிவாசக சுவாமிகள் இந்த பதிகத்திலே திருவாசகத்திலே பாடி அருளுகிறார். தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை பெண்ணாலும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானாய் என்கின்றார். இந்த குருமூர்த்தி வடிவிலே வந்து காட்சி தந்து அவருக்கு அருளியதை இந்த திருவாசகத்திலே குறிப்பிட்டு பாடியிருக்கின்றார். இது அவன் திருவுரு என்றால் இன்னும் எவ்வளவோ ஏம்பிக் கொண்டே செல்லலாம். அற்புதமாக இந்த ஒரு சிறு விளக்கம் இதற்கு தந்து, மதுவளர் பொழில் திரு உத்தரகோச மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா என்கின்றார். எம்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய திருப்பெருந்துறை மன்னா என்று அனைத்து பாடலிலும் குறிப்பிட்டவர் அருகிலே இருக்கின்ற சிவத்தலமான உத்தரகோசமங்கை என்னும் ஊரையும் இங்கே குறிப்பிடுகின்றார். தேன் சிந்தும் மலர்களை உடைய சோலைகளை கொண்ட திரு உத்தரகோச மங்கை அற்புதமாக அங்கே வளம் பொருந்திய சோலைகள் நிறைந்து காணப்படுகின்றன என்று அந்த அழகிய ஊரின் இயற்கை வளம் இங்கே கூறுகின்றார். திருப்பெருந்துறைக்கு அருகிலே இருக்கின்ற மற்றொரு புகழ்பெற்ற தலம் நடராஜ மூர்த்தியின் மரகத மூர்த்தி திகழக்கூடிய அந்த உத்தரகோசமங்கை அற்புதமான தலம். இன்னும் ஒரு சில நாட்களிலே திருவாதிரை திருநாளிலே அந்த நடராஜ பெருமானை கண்டு தரிசிக்க ஆங்காங்கே இருக்கின்ற சிவனடியார்கள் சென்று வழிபடுவார்கள். இந்த தனுர் மாதத்திலே வருகின்ற முக்கியமான திருவிழா நாளான ஆருத்ரா திருநாள் இன்னும் ஒரு சில நாட்களுக்குள்ளே வருகின்றது. அந்த உத்தரகோசமங்கை என்னும் ஊரிலே அற்புதமாக கொண்டாடப்படுகின்ற இறை வைபவம், அங்கே அருள் பாலிக்கின்ற நடராச பெருமானைக் கண்டு ஆனந்த கூத்தாடும் சிவனடியார்கள் அங்கே வந்து குழுமுவார்கள். மதுவளர் பொழில் உத்தரகோச மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா என்று குறிப்பிட்டவர் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆறுற்றார் ஆறு அயலார் என்கின்றார். ஏதவன் ஊர், எந்த ஊர்? சிவபெருமானுடைய ஊர், அல்லது அவனுக்கு என்ன பெயர்? ஆர் உற்றார் ஆர் அயலார், எல்லா ஊருமே சிவபெருமானுடைய ஊர் தான். உலகை முழுவதும் படைத்த இறைவனே அவர்தான். ஏதவனூர் ஏதவன் பேர், எந்த பெயர் வச்சாலும் எங்கும் சிவபெருமானின் வீற்றிருப்பார். ஆர் உற்றார் ஆர் அயலார், வணங்குபவர்களும் அவருக்கு உறவினர்களே, இறைவனை வழிபடாதவர்களும் அவருக்கு உறவினர்களே, அயலார் கிடையாது, அவர்களும் உறவினர் தான். இப்படி யார் உற்றார் யார் அயலார் ஏதவனூர் ஏதவன் பேர் என்று மணிவாசக சுவாமி குறிப்பிடுகின்றார். கணியன் பூங்குன்றனுடைய வார்த்தை யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கூறுவது இந்த நமது சிவபெருமானுக்கும் பொருந்துகின்றது. இது அவன் திருவுரு, இது இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தரகோசம் மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா என்று மணிவாசக பெருமான் பாடி அருளி எது எமை பணிகொள்ளுமாறு கேட்போம் என்று குறிப்பிடுகின்றார். பொதுவாக கடவுளிடம் அதை கொடு இதை கொடு என்று கேட்பதை விட உனக்கு எது சரி என்று படுகிறதோ அதை செய் என்று கேட்பது மேலானதாக இருக்கும். ஏன்னா ஒரு உயிரை படைத்து இருப்பவர் இறைவர். எந்த நிலையில் எதை தர வேண்டும், அவரவர்கள் செய்கின்ற வினைக்கேற்ப அவரவர் வழியே அவரவர் வாழ்வார். இது சித்தாந்த வழி. இவ்வுலகம் உய்ய இறைவன் அருள் அடிப்படையானது.
என்பதை அருளே உலகெல்லாம் ஆள்விப்பது, ஈசன் அருளே பிறப்பிப்பதானால் அருளாலே மெய்ப்பொருளை நோக்கும் விதியுடையேன் எஞ்ஞான்றும் எப்பொருளும் ஆவது எனக்கு என்று காரைக்கால் அம்மையாரின் அற்புத திருவந்தாதி அற்புதமாய் விளக்குகிறது. அருளே உலகெல்லாம் ஆள்விப்பது, இந்த உலகை முழுவதுமாக ஆண்டு கொண்டிருப்பது ஈசன் அருளே. அந்த அருளே பிறப்பறுப்பதானால், அந்த நிலையை பிறப்பறுக்கும் நிலையை தருவதானால் அருளாலே, அந்த அருளாலே மெய்ப்பொருளை நோக்கும் விதையுடையேன். இறைவனுடைய தன்மைகளை விரித்து அதை உணர்ந்து அவ்வழியை நடக்கும் விதியுடையேன். அப்படி இருக்க எஞ்ஞான்றும் எப்பொருளும் ஆவது எனக்கு ஈசன் அருளே, அனைத்தும் அவனுடைய அருளே என்று குறிப்பிடுகின்றார். இந்த வகையிலே எது எமை பணிகொள்ளுமாறு, இறைவன் திருவருளே பணிகொள்ளும் என்ற விதத்திலே இதை பாடியிருக்கின்றார். அவரை ஆட்கொண்டதும் இறையருளே, திருவாசகத்தை பாட வைத்ததும் இறையருளே. இதைத்தான் எது எமை பணிகொள்ளுமாறது கேட்போம் என்று மணிவாசக சுவாமிகள் இதை பாடுகின்றார். இந்த தன்மையை ஞானசம்பந்த பெருமானும் நீ நாளும் நன்னெஞ்சே நினைக்கண்டார் யார் அறிவார், சாணாலும் வாழ்நாளும் சாய்க்காட்டு எம்பெருமார்க்கே, பூணாலும் தலை சுமப்ப புகழ் நாமம் செவி கேட்ப, நானாலும் நவின்று ஏத்த பெறலாமே நல்வினையே. எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம். ஞானசம்பந்த பெருமான் சாய்க்காட்டு எம்பெருமானை சார்ந்து நீனாலும் நன்னெஞ்சே நினைக்கண்டார் யார் அறிவார். எப்பொழுது இந்த உயிர் போகும், எப்பொழுது இந்த உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும் என்று நமக்கு தெரியாது. நம் உயிர் உடலில் இருக்கும் வரை பூனாலும் தலை சுமப்ப, எம்பெருமானுக்கு சூட்டப்படுகின்ற மலர்களை புனைந்து அதை தலைமையில் சுமந்து இறைவனுக்கு சூட்ட வேண்டும். புகழ் நாமம் செவி கேட்ப, இறைவன் திருப்புகழை பாடுகின்ற அந்த அற்புதமான தோத்திரங்களையே செவி கேட்க வேண்டும் என்கின்றார்.
நமது நாவினாலே நாளும் நவின்று ஏத்தப்படுவது அனைத்துமே சிவபெருமானுடைய தோத்திரங்களாகவே இருக்க வேண்டும். இப்படி செய்வோமானால் நாம் நல்வினையை பெறலாம் என்பது ஞானசம்பந்த பெருமான் வாக்கு. இதையே நாவுக்கரச சுவாமிகளும் நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா என்கின்றார். நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுகுமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்துமாடி சங்கரா சயபோற்றி போற்றி என்றும் அலை புனல் சேர் செஞ்சடையும் ஆதி என்றும் ஆரூரா என்று என்றே அலரானில்லே என்று திருநாவுக்கரச சுவாமிகளும் இதையே குறிப்பிடுகின்றார். இறைவன் அருளாக நினைத்து நித்தலும் எம்பெருமானுக்கு சேவை செய்வதையே செய்து கொண்டிருந்த அப்பரடிகள் இந்த உலக வாழ்வு நிலையில்லாதது, நிலை பெறும் என்று எண்ணாதீர்கள் நெஞ்சே, இறைவனுக்கு தொண்டு பண்ணுவதையே சதா சர்வகாலமும் செய்து கொண்டிருந்த அப்பரடிகள் ஆரூரா என்றென்றே அலரானில்லே என்று குறிப்பிடுகின்றார். இதை ஆளுடை நம்பியாகிய சுந்தரர் பெருமானும் கற்பகத்தினை கனகமால் வரையை காம கோபனை கண்ணுதலானை சொற்பதத்துள் இருள் அறுத்து அருள் அருளும் சோ தூய சோதியை சொற்பதத்து பொருள் இருள் அறுத்து அருளும் தூய சோதியை வெண்ணை நல்லூரில் அற்புத பழ ஆவணம் காட்டி அடியனா என்னை ஆளது கொண்ட நற்பதத்தை நல்லாற்றானை அமுதை நாயினேன் மறந்து என் நினைக்கேனே என்கின்றார். அற்புதமான அந்த பழைய ஆவணம் காட்டி நீ எனது அடிமை, உமது குலமும் எனது அடிமை என்று இவரை ஆட்கொண்ட விதத்தை கூறி அந்த சிவபெருமானுடைய நற்பதத்தை நல்லாற்றனை அமுதை நாயினேன் மறந்து என் நினைக்கேனே என்று சுந்தரர் பெருமானும் இந்த எதுஎமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம் என்ற நிலைப்பாட்டிலே இந்த இறையை வழிபடுகின்றார். இப்படி இந்த ஏழாவது பாடலிலே மணிவாசக சுவாமிகள் இந்த எது எமை பணிகொள்ளுமாறு என்று சொல்லக்கூடிய அந்த நிலைப்பாட்டை கூறி இந்த ஏழாவது பாடலை நிறைவு செய்து நாளைய தினம் முந்திய முதல் நடு என்ற எட்டாவது பாடலை சந்திப்போம் என்று கூறி நன்றி கூறி அமைகிறோம்.